ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது ஆடி பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டு அன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னுடைய பூஜை வேலைகள் மற்ற வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். அன்றைக்கி சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி போல் தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அமேசானில் வந்து எனக்கு ட்ரைபேடை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்திருந்தது.
யூஸ் பண்ணிகிட்டு
இருக்கிற ட்ரைபேடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்சிருக்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அதில் தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அது இல்லாமல் கையிலையும் வந்து ஃபோனை வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுக்கிறனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருந்தது. என்னோடய யூடியூப் சேலரி வந்ததுக்கப்புறம் தான் அதை வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். யூடியூப் சேலரி வந்துருச்சு. அதனால் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்திருந்தது, அதான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா சாயங்காலமாக தான் நான் வந்து ஆடி பதினெட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டேன். காலையில் இன்றைக்கி ஒரு ஆறரை மணிக்கெலாம் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் காலையில் வந்து படைக்கல, ஈவினிங் லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி ஈவினிங்காகவே படைச்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் சாயங்காலத்துக்கு மேலே தான் வந்து என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தாங்க இப்போ ஆடிப்பெருக்கு வந்து நான் அன்றைக்கி கும்பிட்டது. வியாழக்கிழமைக்கு வீடெல்லாம் ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டேன் ஆடி வெள்ளிக்கிழமைக்காக. இருந்தாலும் இன்றைக்கி ஆடி பெருக்காக இருக்கிறதுனால நான் காலையில் இன்னொரு தடவை வந்து மாவு போட்டு விட்டுட்டு வெளியில் வறண்டெல்லாம் கழுவி விட்டுருந்தேன். கோலம் போடுற இடம் மட்டும் வந்து தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போகலங்கிறனால இன்றைக்கி நான் வந்து சமையலே வந்து செய்யலைங்க. ரெண்டு வேளையுமே பசங்களும் ஸ்கூல் லீவு தான், வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு வேளைக்குமே வந்து டிஃபன் தான் வந்து சாப்பிட்டோம். சாயங்காலமும் எப்படி பிரசாதம் செஞ்சு படைக்க தானே போகிறோம் அப்படிங்கிறனால டிஃபனோட விட்டாச்சு. இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்கு வந்து பிரசாதம் என்ன இன்றைக்கி என்னென்ன வந்து செய்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் மசால் வடையும் காப்பரிசி இதெல்லாம் தான் வந்து செய்கிறேன். வடைக்கும் காப்பரிசிக்கும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருந்தேன். பச்சரிசி தான் வந்து செய்வாங்க காப்பரிசி. ஃபஸ்ட்டு அரிசி வந்து காய வச்சிட்டோம்னா அது காயிற கேப்பில் மற்ற வேலைகள் வந்து செஞ்சிட்ருக்கலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் வந்து எந்த ஒரு நல்ல காரியம் வந்து செஞ்சாலும் அது ரெட்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நல்ல பெருகி வரும்னு வந்து சொல்லுவாங்க. இந்தமாரி நாட்களில் வந்து புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்க, எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, மெயினாக இன்றைக்கி வந்து கல்யாணமான புதுமணமான தம்பதிகள், ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே இந்த நாட்களில் வந்து தாலி கயிறு வந்து புதுசாக மாற்றிப்பாங்க. மாங்கல்யம் பலம் பெருகும் வந்து சொல்லுவாங்கங்க. ரொம்ப விசேஷமான நாள் ஆடிப்பெருக்கு. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியங்கள் நம்ம பண்ணினாலும் அது நம்மளுக்கு வந்து ரெட்டிப்பாக நல்லா பெருகி வரும்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அரிசியை வந்து உலர விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு அடுப்பில் வந்து உல வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து பொங்கலுக்கும் வந்து அரிசியும் கொஞ்சமாக தான் பாசிப்பருப்பு இருந்தது, அதை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து பொங்கல் வந்து பண்ணுறேன். சக்கரை பொங்கலுக்கு அதை அடுப்பில் வச்சு விட்டாச்சு. இதுமாரி விசேஷ நாட்கள்லாம் வந்ததுன்னா சமையல் வேலை நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கான வந்து முன் ஏற்பாடு வேலைகள்லாம் வந்து நீங்கள் முத நாளே செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வேலைக்கு போகிற பெண்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக தான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் திருகிறது, அதுக்கப்புறம் காப்பரிசிக்கு வந்து தேங்காய்லாம் கீனி கட் பண்ணி ஃபஸ்ட்டே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். அதெல்லாம் நான் இப்போ தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே கம்மி கம்மியாக தான் வந்து செய்கிறேன். சாணா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் கீனும் முதல்ல வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பிரசாதத்துக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற தேங்காய் தான் வந்து கீனி கொடுத்துட்டு இருந்தேன் அப்பப்போ.
தேங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு வெல்லமும் சீவிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் மட்டும் வடைக்கு வந்து கட் பண்ணணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடை மாவு அரைச்சிட போகிறேன். கிளைமேட் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குதுங்க. நல்லா காற்றும் அடிச்சிட்டு இருக்குது. திடீர்னு கரண்ட்டு போனாலும் போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வடமா வடை மாவுக்கு மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன்.
அதானே பார்த்தேன், கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, பின்ன எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிளாஸ்.
பார்த்திங்கன்னா அரிசி நல்லா உலர்ந்துருச்சு. இதை வந்து வேணும்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் சும்மா ஒரு ரெண்டு தடவை மட்டும் பல்ஸில் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சளி சலிச்சிட்டு கூட வந்து செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சலிக்கலாம் மாட்டேங்க, மிக்சிலையும் போட மாட்டேன். இதுமாரி ஒரு முக்கால்வாசி வந்து தண்ணி உணர்ந்துருச்சு. இதுமாரி கையெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி விட்டாலே வந்து அந்த அரிசி ஒன்று ரெண்டுமா வந்து வந்துடும். அதனால் நான் அதுமாரி தான் வந்து பண்ணுவேன். அதுமாரி பண்ணிவிட்டு தனியாக பவுலில் மாற்றிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும் போதே வந்து கரண்ட்டும் போயிட்டு போயிட்டு தாங்க வந்துட்டு இருந்தது. மழையும் வந்து தூர ஆரம்பிச்சிருச்சு. கிச்சன் கொஞ்சம் லைட்டாக இருட்டாக தாங்க இருந்தது. ஃபோனில் வந்து டார்ச் வச்சுக்கிட்டு தாங்க வந்து வீடியோஸும் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சமையல் ரொம்ப வீடியோ எடுக்கலைனாலும் இந்த காப்பரிசி மட்டும் நம்ம எப்படி செய்கிறோங்கிறத மட்டும் ஷேர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே கரண்ட்டு போயிடுச்சு. நான் லைட்டாக சொல்லிடுறேன். எள், அதுக்கப்புறம் வந்து உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இது லைட்டாக வந்து நம்ம வெறும் வாணலில் வந்து வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா தேங்காவை வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்தது எல்லாமே இந்த அரிசி கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா வெல்லம் காய்ச்சிட்டு அது வந்து அதாவது வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்து வரணும். அதை காய்ச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு தேவையான அளவுக்கு இந்த காப்பரிசியில் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கணுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு இதில் வந்து சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்கு சால்ட் வந்து சேர்ப்பேன் நான். சில பேர் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் வந்து சேர்க்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். சாதனாக்கு அது வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்பப்போ அதை வந்து சாப்பிடணும் போல் இருந்தால் வந்து செஞ்சு தர சொல்லுவா, செஞ்சு கொடுப்பேன். பார்த்திங்கன்னா கரண்ட்டு வந்து போயிடுச்சுங்க. சுத்தமாக கரண்ட்டே வரல. நான் சமையல்லாம் பண்ணி முடித்து பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்குமே வந்து கரண்ட்டே வரல. ஃபோனில் இருக்கிற அந்த டார்ச் வெளிச்சத்தை வச்சு தான் வந்து நான் வீடியோஸும் எடுத்துகிட்டு இருந்தேன். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வடைக்கு அரைச்சி கொடுத்ததுமே அவள் வந்து உருண்டி கொடுத்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வடை போட்டுட்டு பொங்கலை வந்து தாளித்து விட்டுட்டு மற்ற சமையல் வேலை எல்லாமே வந்து பார்த்து முடிச்சிட்டேன்.
நல்லா மழை பெஞ்சிட்டு தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா லைட்டாக விட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இன்னும் கரண்ட்டு வரல. சரி கரண்ட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தோம், வரவே இல்லை. அப்புறம் பசங்களும் வந்து பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காலையிலேயே மதியம் ரெண்டு வேளையுமே டிஃபன் தான் வந்து சாப்பிட்டாங்க. பிரசாதம் செஞ்சதுமே அவங்களுக்கு சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி வெயிட் பண்ண வேணான்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல், வடை, அதுக்கப்புறம் புளி சாதம், தயிர் சாதம், காப்பரிசி இவ்வளோ தான் வந்து பண்ணியிருந்தோம். ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். நான் வந்து செயினில் இருக்கிற இன்றைக்கி மஞ்சள் கயிறு வந்து மாற்றலைங்க. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம செயின் வாங்கி வந்து கோர்த்து போட்டுறதுனால நான் இன்றைக்கி வந்து மாற்றலை. அது இல்லாமல் வந்து பொழுது போன நேரத்தில் கயிறு மாற்றக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி மாற்றுற பிளானில் இல்லை. சரி தை மாதம் வேணால் மாற்றிக்கலான்ட்டு இருக்கிறேன். நம்ம கழுத்தில் வந்து ஒரு மஞ்சள் கயிறு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம போட்டிருக்கிற தாலி செயினோ இல்லை ச கயிறோ வந்து நம்ம அதை கழுவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் அவங்க கையில் எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் பொழுது போன இடத்துல அது பண்ணக்கூடாதுங்கிறனால நான் அதையும் வந்து நான் இன்றைக்கி செய்யலை. மெயினாக இன்றைக்கி நம்ம வந்து காவிரி தாய்க்கு நன்றி சொல்லும் வகையில் வந்து நம்ம ஆத்தங்கரைக்கோ இல்லை கோ குளம் குட்டைக்கோ நம்ம போய் படைக்க முடியாதுங்கிறதுனால ஒரு கிளாஸில் வந்து நான் தண்ணியை வந்து நிரப்பி அதில் கொஞ்சமாக மஞ்சள் பூவெலாம் போட்டு காவிரி தாயை நினச்சிட்டு அவங்களுக்கு நம்ம இன்றைக்கி மெயினாக பூஜை பண்ணுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழம்லாம் நான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இங்கே செட்டாகவே விற்பாங்க. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால மார்க்கெட் உள்ள போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு நேரம் இல்லை. அதனால் கொய்யா மட்டும் தான் வாங்க முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்களோ என்ன பிரசாதம் செஞ்சேனோ அதை வச்சு தான் ரொம்ப எளிமையான முறையில் இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு பூஜையை வந்து நான் முடித்தேன். பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டிங் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி மாதத்தில் வர முதல் சனிக்கிழமை இல்லைங்களா, கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கி அகஸ்தியர் பூஜைக்கு வந்து போவோம். அது நைட்டு பன்னெண்டு டு ரெண்டு மணி வரைக்கும் பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு வந்துட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு மூணு மணி போல் ஆயிடுச்சு. ஆடிப்பெருக்கு அன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பார்த்திங்கன்னா மூணு மணி ஆகிடுச்சி. அந்த அந்த பொழுது ஃபுல்லாக எங்களுக்கு அப்படி தான் போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.